பட்டினத்தார் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது ஒரு திருடன் வந்து அரண்மனையில் திருடிட்டு போயிட்டானா. அப்போ பட்டினத்தார் வந்து ஒரு கோயிலில் படுத்து இருக்காரு. அப்போ அவன் திருட போகும்போது காவலாளிகள் துரத்திட்டு வர்றாங்கன்னு ஒரு ந நகையை தூக்கி போட்டானாம். அது பட்டினத்தார் கழுத்தில் போய் விழுந்துச்சாம் அவர் தியானத்தில் இருக்கும்போது. இதை பார்த்த காவலாளிங்க நேராக கூப்பிட்டு அரசர்கிட்ட, ஐயா இவர் தான் கள்வர் அப்படின்னாங்க. உடனே அவர் சொன்னாராம், இவனை தூக்கில் ஏற்றுங்கள் அப்படின்னு எந்த விசாரணை இல்லாமல் ஏத்துறதுக்கு போனாங்களாம். அவர்கிட்ட கேட்டாங்களாம், உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு. அப்போ அவர் சொன்னாராம், உன் மனைவி உத்தமியா இல்லையா அப்படின்னு. ஆமாம் பத்தினி. சரி, பத்தினின்னா இன்று இரவு உன் மனைவியை பரிசோதிச்சுட்டு என்னை வந்து பாரு, எனக்கு தூக்கு தண்டனை கொடு அப்படின்னாராம். சரின்னு சொல்லிட்டு ராஜாவும் அதே போல் மனைவி அந்த அந்த புறத்தில் படுத்துட்டே இருந்திருக்காரு. தூங்குற மாதிரி நடித்தார். அந்த அம்மா கை கால்லாம் நல்லா அழுத்தி விட்டுருக்காங்க. கை கால்லாம் அழுத்தி விட்ட உடனே இவர் நல்லா ஆழ்ந்த தூங்குற மாதிரி நடிச்சாராம். அப்போ இந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இளவரசி ராணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புறத்தில் காவலாளி ஒருத்தர் கூட நின்று சிரித்து சிரித்து பேசிட்டு இருந்தாங்களாம். அப்போது இந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சுட்டு அப்படின்னு காலில் விடுறாங்க. அந்த காவலாளி பலான்னு அடிச்சானாம். அப்போதான் வந்து பட்டினத்தார் சொன்னாராம், பின் உன்னுடைய மனைவிக்கு இரண்டு மைண்டு, அதனுடைய இரண்டு பொய் முகத்தை நீ பார்த்துட்டியா அப்படின்னாராம். எதையுமே உலகத்தில் நம்பாத அப்படின்னாராம். இது ஒரு கதை.